எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிலருக்கு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உடல் சோர்வாகவும் உடம்பு அடித்து போட்ட மாதிரி வலி இருக்கும். எந்த வேலையுமே செய்ய முடியாது, சுறுசுறுப்பாகவே இருக்க முடியாது. நம்ம இதுக்கு காரணம் வந்து நம்ம உடம்புல பிடித்த எதிர்மறை ஆற்றல்கள் தான். இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. நம்ம உடம்பு நல்லா சுறுசுறுப்பாகவும் நம்ம ஆரோக்கியமாகவும் நல்லா ஒரு சுறுசுறுப்பாக இருக்கணும், உடலில் வலி இல்லாமல் இருக்கணும்னா இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து கந்திஷ்டிலாம் இருக்கிறதுக்கு கழிப்போம். நம்ம எலுமிச்சம்பழம், க கற்பூரம் இதெல்லாம் வந்து சுற்றி போடுவோம், உப்பு சுற்றி போடுவோம். வாசலில் வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் மிளகாயெல்லாம் கட்டுவோம். இந்த மாதிரி திருஷ்டி சுற்றி போடுவோம். நம்ம நம்மளுக்கு வந்து உடம்புல வலிகளை ஏதோ எதிர்மறை சக்திகள் இருந்தாவே அதுக்கு நம்ம வந்து வீட்டில் தூபம் போட்டு இந்த மாதிரிலாம் செய்வோம். ஆனால் வந்து சில நேரங்களில் வந்து அந்த மாதிரி வந்து செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து ஒரு பலன் இருக்காது. இதுக்கு நம்ம வந்து கண் திருஷ்டி, சில பொறாமை கண்கள் இதுதான் காரணம். இதுக்கு நம்ம என்னென்னு ஒரு தகுந்த பரிகாரம் பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, சுடுதண்ணி நல்லா வெது வெதுப்பாக போட்டுக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு எடுத்துக்கோங்க, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு வேப்பிலை வந்து ரெண்டு கொத்து உருவி அதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை வந்து நம்ம அதோட சேர்த்து போட்டுக்கோங்க. இந்த மூன்று பொருட்களுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா எதிர்மறை ஆற்றலை விரட்டக்கூடியது, நேர்மறை சக்திகளை உள்ளுக்குள்ளே கொண்டு வரும், எதிர்மறை ஆற்றல்களை வெளியே அனுப்பிடும். இதை வந்து நீங்கள் ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குளிக்க போகும்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டு இதை நீங்கள் குளிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள சோர்வு, அந்த ஒரு சு ஒரு எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருக்குது, உடம்புல உள்ள வலிகள், இல்லை வீட் உடம்புல அப்படியே ஒரு சார்ஜ் குறைஞ்ச மாதிரி இருக்கும், எதுவுமே எந்த வேலையுமே செய்ய முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க இதை நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு வரும்போது, இதே வந்து ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் செஞ்சிங்கன்னா உங்கள் உடம்புல நல்ல சக்திகள் வந்து எதிர்மறை சக்திகள் போய் நேர்மறை சக்திகள் வரும். இந்த மாதிரி நீங்கள் குளித்த உடனே உங்கள் உடம்பு வந்து புத்துணர்ச்சியாக நல்ல விதமாக இருக்கிறத நீங்கள் கண்கூட காணலாம். நீங்கள் வந்து பண்ணும்போது நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஒரு உடம்புல வந்து ஒரு ஏதோ போயிட்டு ஒரு நல்ல ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், தடையாக இருந்ததெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் உங்கள் வாழ்க்கையில். செல்வ செழிப்பும் கூடும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.